வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். வினாத்தாள் கசிவு காவல்துறை விடுத்துள்ள கோரிக்கை. புதிய அரசியல் அமைப்பொன்று கொண்டு வரப்பட வேண்டும் ஜனாதிபதி. இலங்கை மத்திய வங்கியின் அறிவிப்பு. தண்ணீர் போத்தல்களுக்கு கட்டுப்பாட்டு விலை. டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. ஈரானின் அணுசக்தி தளங்களை இஸ்ரேல் தாக்கும் ட்ரம்ப் நம்பிக்கை. இனி விரிவான செய்திகள். ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை இடம்பெறுவதற்கு முன்னர் கசிந்ததாக உறுதிப்படுத்தப்பட்ட 3 வினாக்கள் தவிர்ந்த மேலும் வினாக்கள் கசிந்திருக்குமாயின் அவை தொடர்பில் காவல்துறையினருக்கு அறிவிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. பதில் காவல்துறை மா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய அது தொடர்பான முறைப்பாடுகள் கோரப்பட்டுள்ளதாக பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். அதற்கமைய அருகில் உள்ள காவல் நிலையங்களில் தங்களது முறைப்பாட்டை முன்வைக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். குறித்த முறைப்பாடுகளை நாளைக்குள் காவல் நிலையங்களில் பதிவு செய்யுமாறு பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ கோரியுள்ளார். புதிய அரசியல் அமைப்பு ஒன்று கொண்டுவரப்பட வேண்டும் என்பதே தமது நோக்கமாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி நேற்று வெள்ளவத்தையில் உள்ள அமரபுர பீடத்தின் தேரர்களிடம் ஆசி பெற்றதன் பின்னர் அவர்களிடம் இதனை தெரிவித்துள்ளார். நீண்ட கலந்துரையாடல்கள் மற்றும் பொதுமக்கள் வாக்கெடுப்பினூடாக மாத்திரமே தாம் அதனை செய்ய எதிர்பார்த்திருப்பதாகவும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்கங்கள் அரசியலமைப்பு திருத்தங்களை தமது தேவைகளுக்கு ஏற்பவே செய்து கொண்டதாகவும் மக்களின் தேவைக்கு ஏற்ப திருத்தங்கள் செய்யப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் நாட்டை ஓரளவு ஸ்திரப்படுத்தி மக்கள் எதிர்பார்ப்புக்கு அமைய புதிய அரசியல் அமைப்பொன்றை கொண்டு வருவதற்கு தாம் எதிர்பார்த்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 39,698 பேர் டெங்கு நோயாளர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்திலே பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் 9,928 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அதே நேரம் டெங்கு நோயினால் இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 19 பேர் பலியாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. 85,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் 9ஆம் திகதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி 91 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 40,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 182 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 35,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் 364 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 10,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது.
சந்தையில் தற்போது 100 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படும் 500 மில்லி லீட்டர் தண்ணி போத்தல் ஒன்றை 70 ரூபாவிற்கு விற்பனை செய்ய முடியும் என மத்திய மாகாண இயற்கை கனிய நீர் உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கண்டியில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அந்த சங்கத்தின் அழைப்பாளர் சபுமல் குமார் இதனை தெரிவித்தார். இதன்படி தண்ணீர் போத்தல்களுக்கு உடனடியாக கட்டுப்பாட்டு விலையை விதிக்க வேண்டும் எனவும் அவர் இதன்போது குறிப்பிட்டார். இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரானின் அணுசக்தி தளங்களை இஸ்ரேல் தாக்கும் என தாம் நம்புவதாக அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஈரான் அணுசக்தி தளங்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்படுமா என ஊடகவியலாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதற்கு பதிலளித்த அவர், ஈரான் தாக்குதலை நடத்தினால் இஸ்ரேல் பதிலடி கொடுக்கும் என நம்புகிறேன். எனினும் இஸ்ரேல் மற்றும் லெபனானுக்கு இடையில் ஏற்பட்டுள்ள போர் பதற்ற நிலையை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் முழு வீச்சு போருக்கு வாய்ப்பில்லை என அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இனி விளையாட்டு செய்திகள். இந்திய மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான முதலாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி இன்று இடம்பெறவுள்ளது. குவாலியரில் இடம்பெறவுள்ள குறித்த போட்டி இன்று இரவு 7 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் இரு அணிகளுக்கு இடையிலான முதலாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணியின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக சஞ்சு கம்ஷன் மற்றும் அபிஷேக் சர்மா ஆகியோர் களமிறங்குவார்கள் என அணித்தலைவர்கள் சூரியகுமார் யாதவ் தெரிவித்துள்ளார். அத்துடன் காயம் காரணமாக சிவம் துபே தொடரிலிருந்து வெளியேறியுள்ள நிலையில் அவருக்கு மாற்று வீரராக திலக் வர்மா அணியில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளதாக இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை அறிவித்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.